2026ல் நாங்கள் தான் சிஎம் அப்படின்றாப்புல. சிஎம்மா ஆயிங்கப்பா, உங்களை காமராஜர் மாரி ஒரு ஆள் வரமாட்டாங்களா, எம்ஜிஆர் மாரி ஒரு ஆள் வரமாட்டாங்களா, ஜெயலலிதா அம்மா மாரி ஒரு ஆள் வரமாட்டாங்களான்ட்டு ஏங்கிட்டு தான் இருக்கும் ஒவ்வொரு நாளும். பாசிசமும் வேணாம், பாயாசமும் வேணாம், சரிங்களா? திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள் சொல்கிறாப்புல. யாராச்சும் ஒரு நாள் ஒரு காமராஜர் மாரி ஒரு ஆள் வரமாட்டாங்களா, எம்ஜிஆர் மாரி ஒரு ஆள் வரமாட்டாங்களா, ஜெயலலிதா அம்மா மாரி ஒரு ஆள் வரமாட்டாங்களான்ட்டு ஏங்கிட்டு தான் இருக்கும் ஒவ்வொரு நாளும். அதுக்குண்டான சூழ்நிலைகள் வந்தால் சந்தோஷம்தான். இது எதனால சொல்கிறேன்னா, பசங்களை தூண்டி விடாதீங்க. புஸ்ஸி ஆனந்த் மாரி ஆளுங்களை வந்து முதல்ல விரட்டி விடுங்க கட்சியிலேருந்து. நல்ல ஆட்களை போட்டு நல்ல விஷயம் பண்ணால் சந்தோஷமாக இருக்கும். அதேமாதிரி லைலோ மணின்னு ஒரு பையன் பேசுகிறாப்புல, அவர் பெரியவரா சின்னவரா நமக்கு தெரியல. அவர் வந்து 2026ல் நாங்கள் தான் சிஎம் அப்படின்றாப்புல. சிஎம்மா ஆயிங்கப்பா, உங்களை வேணான்னு சொல்லலை. அங்கங்கே கொடி நடுறதுக்கு ரோட்டில் போகிறவங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுங்க, குழந்தைங்களுக்கு பால் வாங்கி கொடுங்க, சரிங்களா? இந்தமாரி நன்மைகளை செஞ்சுட்டே வாங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து நன்மைகள் நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்கள் கொண்டு வரும். ஆனால் பசங்களை தூண்டி உறுத்து இந்தமாரி வேலை வேண்டாம். பாசிசமும் வேணாம், பாயாசமும் வேணாம், சரிங்களா? திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள் சொல்கிறாப்புல. ஒரு கண்ணை குத்திட்டு இன்னொரு கண்ணை வச்சு வாழ முடியாது. அவர் வந்து விட்டு கொடுக்கணும்னு சொல்லலை, விலகவும் சொல்லலை. அவர் வந்து எல்லாரும் ஆதரிக்கும் சொல்கிறாரு, யாராக இருந்தாலும் வாங்கன்றாரு. இது எப்படி நாங்கள் ஏற்றுக்கிறது? யார் சிஎம் வந்து என்னதான் பண்ணுவீங்க? அதுதான் எங்களுக்கு ஒரு குழப்பமா இருக்குது. நாங்கள் வந்து கட்சிக்காரங்க கிடையாது.